Kochara Rahu.
Kochara Rahu. Kochara Rahu.
சனிமா ராகு ராகு தானே?
Rahu Bhagavan sir. இப்போ வந்து கோச்சார ராகு பகவான்.
அடுத்தது மீனமா?
அடுத்தது மீனம்.
மீனத்தோட முடியுது.
கோச்சார ராகு பகவான் பூரட்டாதியில இருக்கும்போது என்னென்ன பாதிப்பை கொடுக்குறார் அப்படின்ட்டு இப்போ நிறைய அன்பர்களுக்கு வந்து இந்த வெளிநாட்டு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, போகலாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு, இல்லை வெளிநாட்டில் வந்து ஒரு ட்ராவல் ஆகட்டும், இல்லை ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பாகட்டும், வெளிநாட்டு கல்வி ஆகட்டும், ஏதாவது ஒரு இது அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஒரு தடை.
அப்படி தண்ணி
அப்புறம் வந்து இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், இந்த மாந்திரிகம், இந்த பாதிப்பு, அந்த வந்து மரண பயம், மரணத்துக்கு இணையான இந்த துன்பம், அந்த பயம், அது வந்து பயமா இருக்குது, இது பண்ண பயமா இருக்குது, எனக்கு வந்து ஏதோ ஆயுள் பங்கம் வருமா, அது பயமா இருக்குது, அதெல்லாம் கேட்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி பாதிப்பு. அப்புறம் விபத்து, சடனாக வந்து ஆக்சிடென்ட் ஆகுறது, விபத்துனால் பாதிப்பு. அப்புறம் முழங்கால் வலி, முழங்கால் கீழ் பாதிப்பு, முழங்கால் பிரச்சனை, அதில் வந்து ஏதாவது ஒரு இன்ஜுரி, ஒரு சர்ஜரி பண்ணுறது, அதில் வந்து வலி வர்றது, அதனால ஒரு பாதிப்படைகிறது. அப்புறம் வந்து வைரஸ் தொற்று, இப்போ நம்ம வந்து கொரோனா கோவிட் எல்லாம் வந்துச்சுல, அந்த மாதிரி மேஜர் வைரஸ் பாதிப்பு அந்த மாதிரி. அப்புறம் கொலை மிரட்டல், இந்த மாதிரி ராகுனாலே வந்து என்ன கொலை மிரட்டல் உண்டான, அடிதடி கொலை மிரட்டல் உண்டான கிரகம், வந்து யாருக்குமே பயப்படாத கிரகம். ஓகே, வந்து இந்த மாதிரி இதுல வந்து இந்த மாதிரி இப்போ மிரட்டுறாங்க, இப்போ ஏதாவது ஒரு இது பண்ணி மிரட்டல் கேஸ் எல்லாம் நல்லா நடக்கல, அந்த மாதிரி பணம் கொடுத்து அந்த மாதிரி கடத்தி வச்சுட்டு மிரட்டுறாங்க, பணத்தை கொடுங்க அப்பதான் இது பண்ணுவோம், அந்த மாதிரி கொலை மிரட்டல் கேஸு, கொலை பண்ணிடுவேன் இப்படி பண்ணலன்னு அப்படி, அந்த மாதிரி கொலை மிரட்டல் கேஸு, அடிதடி வம்பு வழக்கு, அதனால வந்து கோர்ட் கேஸு போறது, இந்த கொலை மிரட்டல்னால ஏதோ ஒரு பிரச்சனையாகி கோர்ட் கேஸ் அந்த மாதிரி வம்பு வழக்குனால போறது. ஸோ இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் வந்து இந்த ராகு புரட்டாதில் இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இருக்கிற அன்பர்கள் இந்த மாதிரி இப்போ நான் வந்து திருக்கோளை பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் வந்து திருவாரூர் மாவட்டத்துல இருந்து ஒரு 14 கிலோமீட்டர்ஸா 14 15 கிலோமீட்டர் கிட்ட ஒரு இந்த ஒரு திருக்கோளைங்கிற ஒரு கிராமம் இருக்கு.
திருக்கோலை போகலாம். ம் ம்
அங்க வந்து பிரம்மபுரீஸ்வரர், திருக்கோளிநாதர் பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஆலயம் இருக்கு அங்க. அங்க வந்து நம்ம எப்ப போகலாம் அப்படின்னா சூலம் வரியான் வைதுருதி இந்த நாமயோகம் நடைமுறையில் உள்ள நாள். அப்புறம் வந்து குருவின் கரணமான சதுஷ்பாதம் கரணம், இந்த கரணம் நடைமுறையில் உள்ள நாள் வந்து நீங்க வந்து இந்த வழிபாடை எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாதிப்பு இப்போ இந்த மாதிரி நான் சொன்ன பாதிப்புல எல்லாம் வந்து இதுல இருந்து நீங்க இந்த மாதிரி பாதிப்பு எனக்கெல்லாம் இந்த பாதிப்பெல்லாம் இருக்கு, நான் இந்த மாதிரி அவதிப்படுறேன், அதோட காரணம் வந்து இந்த கோச்சார ராகு பகவான் பூரட்டாதியில் நின்று உங்களுக்கு வந்து அதோட அவயோக பலன் எல்லாம் கொடுக்கறதுனால உங்களுக்கு இந்த பாதிப்பெல்லாம் வருது. ஸோ இந்த தோஷ நிவர்த்தி, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி பண்றதுக்கு நீங்க இந்த திருக்கோளை போய் இந்த பரிகாரம் பண்ணீங்கன்னா இந்த தோஷ நிவர்த்தி எல்லாம் உங்களுக்கு சரியாகி உங்களோட வாழ்வில வந்து நீங்க நற்பலனை அனுபவிக்கலாம். இப்போ நம்மளே நம்ம இந்த ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயன் மாணவர்கள் வந்து நம்ம மார்ச் 23ஆம் தேதி வந்து இப்போ இந்த ஜோதிட ரகசியங்கள் சேனல் இதோட லைவ் டெலிகாஸ்ட் கூட நடந்தது. இந்த சனி ராகு சனி பகவான் புரட்டது இருந்தார், ராகு பகவான் புரட்டது இருந்தாரு. அப்ப வந்து நம்ம இந்த வழிபாடு செய்துக்கிட்டோம். வந்து ஏறக்குறைய வந்து 100க்கும் மேற்பட்ட வந்து அன்பர்கள் வந்து மாணவர்கள், வாடிக்கையாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த இது வந்து சிறப்பா வந்து செஞ்சோம். அதுக்கு ஃப்ரீயா அன்னதானம் எல்லாம் கொடுத்தோம். சகஸ்ரநாம பூஜை, அபிஷேகம் இதெல்லாம் வந்து சூப்பரா நடந்துச்சு. சங்கல்பம் எல்லாம் பண்ணோம். வந்து நிறைய அன்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. எங்க மாணவர்கள் அல்லாத வெளியில இருந்து கூட நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப நல்லா சிறப்பா இருந்தது. இதனால எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி ஐயா கிட்ட வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி எவ்வளவோ பாதிப்புல இருந்து நாங்க வெளியே வந்துட்டோம், வந்து கண்டிப்பா எங்களுக்கு வந்து இந்த ஆயுள் பங்கம், இந்த மரண பயம், இந்த மாதிரி வியாதிகள்ல இருந்து பாதிப்பு வந்து வெளியே வந்திருக்கோம் அப்படின்ட்டு ஐயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி இப்போ எங்க கிளாஸ்ல கூட வந்து மாணவர்கள் வந்து பாசிட்டிவா வந்து ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஸோ ஆ சார்.
ஓகே, போதும். இப்போ வந்து அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரிமைண்ட் பண்ணிடுறேன்.
ஆ ஆ
25/5/2025 3/6/2025 வரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம், அதனுடைய சூட்சுமத்தை தெரிந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பயன்படுத்தி நம்மளுடைய யோகத்தையும் அதிர்ஷ்டங்களையும் வெற்றியையும் நம்ம வந்து எப்படிலாம் வந்து எளிதில் வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்ற வகுப்பை தான் நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ம் ம் ம்
இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நடக்குது. என்னுடைய ஆசிரியர் கேரியரில் ஃபஸ்ட் டைம் வந்து இதை வந்து அறிவிச்சிருக்கேன் நான். ஸோ வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கிளாஸு. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய கட்டணம் வந்து கம்மி தான், மிக குறைந்தது 1200 ரூபாய் தான். ஆன்லைனில் தான் இந்த கிளாஸ் வந்து நடக்குது. ஸோ நீங்கள் வந்து வர முடியல அப்படின்னாலும் வீடியோ வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஜோசியராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுமே கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தகவல்கள், ரொம்ப பேசிக்கான விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தும் போது நமக்கு மிராக்கலான ரிசல்ட்லாம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீன வீடு முடக்கானால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம.
ம்.